Bro, Rajini Murugan சீனை உங்கள் ஸ்டைலில் ஃபன்னாக பண்ணுங்க ப்ரோ. செஞ்சிடுவோம்.
பேச்சு தெரியாதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏய், கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாதிரிடா.
தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பேச்சியே தெரியும்ல. ஏழரை மூக்கன் சொன்ன மாதிரி இவர் கொடிக்குளம் பேச்சியே வச்சிருந்திருக்காருப்பா.
ஏப்பா, ஓ மகளை கூட தான் எனக்கு தெரியும். அப்ப அந்த பிள்ளைய நான் வச்சிருக்கேன்னு சொன்னா நீ ஒத்துக்கிருவியா?
டேய் பிக்காளி போல பார்த்து பேசுறா, பல்லக்கெல்லாம் கழட்டி போடுவேன்.
அவனுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியமா? நீ என்ன பெருசா சத்தியம் சத்தியம் பண்றேன்னு சொல்ற? இப்ப நீ சத்தியம் பண்ணணும் அவ்வளவுதானே? மொட்டை முனி வேட்ட முனி பாண்டி முனி சொன்னா காவலுக்கு நில்லுடா. நீ உத்தமனா இருந்தா, உன் வாக்கு சுத்தமானதா இருந்தா, உன் பொண்டாட்டி தவிர வேற எந்த பொம்பளை தொடர்னு சொல்லி இந்த துண்டை தாண்டி சத்தியம் பண்ணியா பாப்பான், சத்தியம் பண்ணியா பாப்பான். என்ன யோசிக்கிற? நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எந்த ஆம்பளையாலும் தாண்ட முடியாது. ஏ நானே தாண்ட முடியாது. என்ன சக்கரை தாண்டியா? சக்கரையே சகா வாங்குறத.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
இந்த டாஸ்க்கை செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன டாஸ்க்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
அப்படியா?